எவ்ரி த்ரீ இயர்ஸ்க்கு வந்து ஃபெப்சியோட ஒரு புது ஒப்பந்தம் போட்டு இன்க்ரீஸ், சேலரி இன்க்ரீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எங்கள் கரு சொல்லி எங்கள் கருத்து வேறுபாடுனா, எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கும் தொலைக்காட்சி மற்றும் வலைதள ந நண்பர்களுக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். என்னுடைய காலை வணக்கம். இந்த பத்திரிகை சந்திப்பு வந்து சில நாட்களாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் தொழிலாளர் சம்மேளனத்துக்கும் ஏற்பட்டுள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து கலைஞ்சு இன்றைக்கி உயர்நீதிமன்றம் ஆணையின்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தி சுமூகமான ஒரு முடிவை எடுத்திருக்கோம். அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பத்திரிகை சம்ப சந்திப்பு இது பண்ணியிருக்கோம். நான் முதல் ச பத்திரிகை சந்திப்பு வந்து படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனமும் இணைந்து வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் தெரிவி தெரிவித்திருப்பதாவது: நீதிமன்றம் ஆணையில் ஆணை இரு தரப்பினருக்கும் இடையிலான சமரச ஒப்பந்தம் அவர்களின் ஒன் டு ஒன் ஒப்பந்தங்கள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ப ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருந்து வந்தது. நடந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளருக்கான தற்போதைய விதிமுறைகளை பராமரிக்கவும் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் நிலையான ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தவும் இரு சாரரும் ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த ஆவணம் ஒத்துழைப்பு இந்த ஆவணம் ஒத்துழைப்பு, பரஸ்பர மரியாதை மற்றும் எந்த ஒரு ஒத்துழையாமையும் அழைப்புகளையும் திரும்ப பெறுதல் ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியிட்ட அவர்களின் தீர்வு குறித்து ஒரு கூட்டு செய்திக்குறிப்பு வெளியிடப்படும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிற. நீதிமன்ற ஆணைக்கிணங்க இருதரப்பு நிர்வாகிகளும் முக்கியஸ்தர்களும் கலந்து பேசியதின் அடிப்படையில் தமிழ் திரைப்பட தயார் தமிழ் திரைப்படத்துறை நலன் கருதி உயர்நீதிமன்ற ஆணைக்கிணங்க இனிவரும் காலங்களில் எந்த ஒரு தொய்வுமின்றி ஏற்கனவே இரு சாரரும் போட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி நடைமுறைப்படுத்தி திரைத்தொழிலை நடத்துவோம் என்றும், திரைத்துறை வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்கள் நலன் கருதியும் முதல் போடும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் இரு தரப்பினரும் இணைந்து பயணிக்கலாம் என்று முடிவினை எடுத்துள்ளோம். மேலும் திரைத்துறையில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்பட்ட போது திரைத்துறை நலன் கருதி த தாயுள்ளத்தோடு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு அறிவுறுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தயாரிப்பாளர்கள் சார்பிலும் தொழிலாளர் சார்பிலும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த திரைத்துறை சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்த அறிக்கை வந்து பண்ணியிருக்கோம். இதை வச்சு செல்வமணியும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்கள் பேசுங்க.
நீங்க சொல்லுங்க.
இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை வந்து புரிதலின்மை இல்லை நெருக்கடி இது போன்ற பல சிரமங்களை வந்து நாங்கள் கடந்து வந்திருக்கோம். கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களாக வேறு வேறு பிரச்சனை சந்திச்சிருக்கோம். இது இரு சாராரையும் பாதிக்குதுன்னு வந்து நாங்கள் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தாக உயர்நீதிமன்றத்தோ ஆணைக்கு இணங்க இரண்டு அமைப்புகளும், அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் இணைந்து பயணிப்பது என்றும், பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முன்பு, அதாவது வந்து அந்த போன ஒப்பந்தத்தின்படி என்னென்னலாம் சாராம்சம் இருக்கோ அதன்படியே இருவரும் இணைந்து பயணிக்க வேண்டும். புதிதான எந்த விதிமுறைகளும் இருக்கக்கூடாது, அதன்படியே இணைந்து பயணிக்க வேண்டும். யாரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து கோ நான் கோஆப்ரேஷனோ இல்லை சஸ்பென்ஷனோ இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நட்போடு பயணிக்கணும் வந்து ஒரு அறிவுரையும் ஆணையும் விட்டுருக்கு. இதன்படி இணைந்து பயணிக்கலாம். நாங்கள் உட்காந்து பேசி அதை வந்து அதன்படி சுமூகமாக இணைந்து பயணிப்பது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இது தமிழ் திரைப்படத்துறையோட நலன் கருதியும் தயாரிப்பாளரோட நலன் கருதியும் தொழிலாளரோட நலன் கருதியும் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் சுமூகமாக முடிச்சிருக்கோம். இன்று முதல் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முன்னாடியே வந்து பத்து மூணு, அதாவது மார்ச் மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னாடி எங்களோட உறவு எவ்வளோ சுமூகமாக இருந்ததோ அதே சுமூகமான நிலையோடு பயணிப்பது என்று முடிவெடுத்துள்ளோம். இந்த முடிவுக்கு நாங்கள் வர காரணமாக இருந்த தமிழக அரசுக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் சகோதரர் தானு சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதே மாதிரி செல்வமணி சார் சொன்ன மாதிரி இதை முன்னெடுத்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொழிலாளர் சம்மேளனத்துக்கும் பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த தானு முன்னாள் தலைவர், தமிழ் திரைப்பட தலைவர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு தானு சார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், பெப்சிக்கு எதிராக இன்னொரு சம்மேளனம் தொடங்க போறதா நீங்க அறிவிச்சு எல்லா சங்கங்களும் வந்து எல்லா தொழிலாளர்களும் வந்து இந்த சம்மேளனத்துல இணைஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அது அதை பத்தி எப்படி சார்? அது இன்னும்
இருந்தாச்சு இனி அந்த சந்தர்ப்பம் இருந்துச்சு.
அதை வந்து இப்போ வந்து இது கோர்ட்டோட ஆர்டர் படி இதை இது பண்ணியிருக்கோம். அதை வந்து இன்னும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை. ஆனால் அதுலேயும் வந்து நம்ம இப்போ வந்து அடுத்தது பெப்சியோட இப்போ பேச்சுவார்த்தையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க கோர்ட்டு. அதை முடிவின்படி அதை இதை வந்து நம்ம நடத்திக்கலாம்.
நீங்க கொடுத்த அறிவிப்புகளை நம்பி வந்து அதிலேயே வந்து சில தொழிலாளர்கள் உங்களை அதில் இணைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க.
ம்.
அப்படின்னா அந்த தொழிலாளர்களுடைய நலன் எப்படி சார்?
இல்லை சார், கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து இங்கே வந்து வேலைகள் இருக்குது. நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸு நிறையா இருக்குது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும், திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் வெறும் சினிமா மட்டும் இல்லாமல் டிவிலேருந்து வெப் சீரிஸ்லேருந்து எல்லா சைட்லேயும் இருக்குது. அவங்களுக்கும் ஒரு நல்ல முடிவாக இப்போது அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதை நம்பி நம்ம நம்பி வந்திருக்காங்க. அதுவும் வந்து பெப்சியோட பேசி நம்ம அது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்கிறது நம்புகிறேன் சார்.
சார், வாரா வாரம் ஏழு படம் எட்டு படம் இறங்குது. போன வாரத்துல பாத்தீங்கன்னா எட்டு படம் இறங்குச்சு. அதுல எந்த ப- படமும் பேர் சொல்ற மாதிரி இல்ல. எல்லா ப- படத்தோட தியேட்டர் ஓனர்ஸ் கிட்ட கேட்டா எந்த படம் ஓடல சார், வாசம் சார் சொல்றாங்க. ஸோ இது இதோட காரணம் என்னவா இருக்கும்? இதை மட்டும்.
இது உண்மையை சொல்ல போனால் சார், இன்னும் கோவிடில் இருந்த பேக்லாக் ஃபிலிம்ஸ் எல்லாமே இப்போ தான் வந்துட்டுருக்கு. உண்மையை சொல்ல போனால் அது வந்து நிறையா படங்கள், நான் அஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படங்கள் எல்லாருமே அவங்க வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் ரிலீஸ் டேட்டு கிடைக்கிறதுனால அவங்க எல்லாருமே வேகப்படுத்துகிறாங்க. ரிலீஸ் ரெகுலேஷன்ஸை வந்து நாங்கள் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு சீக்கிரம் தேட்டருக்காரங்கள்ட்டையும் நாங்கள் வந்து ஒரு மீட்டிங் கூப்பிட்ருக்கோம். ஏன்னா இது வந்து இன்றைக்கி வந்து பெரிய முதலீடை போட்டுட்டு ஒரு ஷோ ரெண்டு ஷோன்றது இருக்குது. அவங்கள்ட்டையும் வந்து பேசியிருக்கோம். அவங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தை முடிவில் இதோட தீர்வு கிடைக்கும் சார்.
ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து இப்ப பெரிய பெரிய ஹீரோக்கள் படம் வந்து நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடின்னு சொல்றாங்க. அது வந்து உண்மையா இல்ல அதை பத்தி இல்ல?
மறுபடியும் சொல்லுங்க.
இப்போ தம்பி இருங்க இருங்க. இப்போ நாங்கள் என்னன்னா எங்க பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வேற ஒரு பிரச்சனை. ஏன்னா அது பெரிய விஷயம். இல்ல இல்ல பெரிய பெரிய விஷயம் அது. இல்ல இல்ல இப்போ தயாரிப்பாளர் சங்கம் தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுச்சுன்னா அது இப்போ திசை மாறி போயிடும். இப்போ நாங்கள் வந்து இரண்டு அமைப்பும் வந்து இணைந்து பயணிக்கிறது. இது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நாங்கள் ஒன்றா பயணிக்கிறது. இப்போ இணைந்து பயணிக்கும் போது இனிமேல் ஃபர்தராக இது மாதிரி பிரச்சனை இல்லாமல் அவங்க பேசிப்பாங்க. தனியாக வச்சுக்கிட்டோமா அது சம்மந்தமாக அவங்க பேச வசதியாக இருக்கும். இப்போ இது இது சம்மந்தமாக இருந்தால்
நிறுவனத்தை கேட்குற கேள்வி அமைப்பில் கேட்குறாங்க.
இந்த அந்த தேதிக்கு முன்னாடி இந்த நிலை தொடரும்.
இப்போ அதுதான் ப அதான் மார்ச்சுக்கு முன்னாடி எப்படி நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதில் என்னென்ன சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது, அதன்படி இணைந்து தான் பயணிப்போம் எல்லாரும். யாரும் வந்து யாரையும் விளக்கக்கூடாதுங்கிறது தான் அது இது. இப்போ அதை ரினியூ பண்ண போகிறோம். இப்போ இனிமேல் தயாரிப்பாளர் சங்கத்தோட உட்காந்து இப்போ அந்த புதிய ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து கையெழுத்திட போகிறோம்.
முன்ன வந்து சொன்ன தொழிலாளர்களுடைய தினசரி சம்பளம் அந்த பேட்டா எல்லாமே வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்காக வந்து நாங்க குறைச்சு கொடுத்திருந்தோம் எங்களுடைய தொழிலாளர்களுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதை எப்படி சார், அது அதே நிலைப்பாட்டில் தான் செயல்படுமா இல்ல அந்த தொழிலாளர்களுடைய அந்த தினசரி சம்பளம் பேட்டா குறைச்சு?
இல்லை இல்லை சார்,
பேட்டா குறைச்சது மாதிரி எதுவும் நாங்கள் சொல்லல சார். பேட்டா அதாவது சிறுதள
இல்லை sir, every year every three இயர்ஸ்க்கு வந்து ஃபெப்சியோட ஒரு புது ஒப்பந்தம் போட்டு இன்க்ரீஸ் சேலரி இன்க்ரீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எங்கள் கரு சொல்லி எங்கள் கருத்து வேறுபாடுனா, இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இப்போ கேட்ட மாதிரி ரெக்கவரி வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது ப்ரொடியூசர்ஸ்க்கு. ஸோ இதை வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்கோ மெயின்டைன் பண்ணலான்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம். இதில் வந்து அவங்க இதில் தொழிலாளர்கள் வந்து அவங்களுடைய பாதிப்பை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பே இதில் தான் கொஞ்சம் லேட்டாச்சு. இல்லைன்னா மார்ச் மாதமே இந்த பேச்சுவார்த்தைகள் தொட தொடங்கியிருக்கும். ஏன்னா மார்ச்சோட போன ஒப்பந்தம் வந்து மார்ச்சோட முடியுது. அதோட இது அதை தான் இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அதை ரே பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து இமிடியேட்டாக நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அறிவுறுத்திருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை இனிமேல் நடக்கும் சார்.
நிமிஷம்
அது ஒரு தானு சார் வந்து சில வார்த்தைகள் பேசணும், அதுக்கப்புறம் கேள்விகள்.
சென்டர்
இப்படி வந்துடுங்க இப்படி வந்து.
நினைக்கிறேன்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், வலைதள நண்பர்களுக்கும்
சவுண்டு.
தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாகவும் தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பாகவும் உங்களை இருகரம் கூப்பி வரவேற்று வரவேற்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்றது ஒரு ஒரு ஐதீகம். இந்த சூழலில் தயாரிப்பாளர்கள் இல்லாமல் தொழிலாளர்கள் இல்லை, தொழிலாளர்கள் இல்லாமல் தயாரிப்பாளர்கள் இல்லை. இவர்களால் தான் நாங்களும் இருக்கிறோம், எங்களால் தான் அவங்களும் இருக்காங்கன்ற ஒரு அடிப்படையில் தான் வந்திருக்கோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பாசத்தில் ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் வர்றது தான் இயற்கை. அது வந்து பேசி தீர்த்துக்கணுன்ற ஒரு சூழலில் அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தாயன்பு காட்டிய செல்வமணிக்கு தயாரிப்பு சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கு வந்து நான் உண்மையாக என் பணித்த கண்ணுடன் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா திரையுலகம் இன்றைக்கி வந்து வேறு திசை நோக்கி பயணிக்கிறது. அதுக்கு இந்த கூட்டமைப்பு இருந்தால் தான் அதை சீர்படுத்தி செம்மைப்படுத்த முடியும். அதுக்காக நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரலும் இந்த குறுக்கு சால் இல்லாமல் நல்ல நல்ல கேள்விகளை கேட்டு இதை வளப்படுத்தணும், செம்மைப்படுத்தணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள். எல்லாருக்கும் நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். இனி வருங்காலம் வசந்த காலமாக இந்த திரையுலகம் சங்கமிக்கும். அதுக்குண்டான சூழ்நிலையை உண்மையிலேயே நான் வந்து பார்க்கும்போதெல்லாம் இவங்க ரெண்டு சா சாரார்கிட்டே பேசுறதெல்லாம் வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பயணிக்கணுன்றது தான். அதுக்கு ஆரம்ப காலத்திலே எனக்கு வந்து பச்சை கொடி காட்டுறத தம்பி செல்வமணியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அதே மாதிரி தயாரிப்பு சங்கத்தில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, முரளி ராமசாமியாக இருந்தாலும் சரி, அதை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேர் வந்து ஒன்றுபட்டு இந்த சங்கத்தில் நிலைநிறுத்தணும்னு சொல்லி அதுக்குண்டான வழிவகைகளை செஞ்சுன்னு இருக்காங்க. ஆகவே உங்கள் அனைவருக்கும் இதோடு நிறைவு செய்து செல்வமணியோடு ரா ராதாகிருஷ்ணனோடு நன்றி சொல்லோடு நம்ம விடைபெறதான் எனக்கு சிறப்புன்னு நினைக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும். Thank you. Selvamani வா.
ஆ இருக்கட்டும் சார், முடிச்சிருச்சு, நான் பேசிட்டேன்.
ராதா.
வந்திருந்த அனைவருக்கும் தயாரிப்பாளர் சங்கம் சார்பாகவும் FEFSI சார்பாகவும் நம்ம மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
Murali sir, thank you. Chandraprakash நன்றி. சரி, பின்னாடி.